வருங்கால அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள் இருக்காம்பா, புரிஞ்சா? இந்த 50 நாட்களும் நமக்கு ரொம்ப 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 முக்கியமான நாட்கள்பா, புரிஞ்சா? அதாவது வந்து இந்த 50 நாட்கள் நம்ம என்ன படித்தா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும், இதற்கான ஸ்டடி பிளான், 120+ கேள்விகளுக்கு எவ்வாறு சரியாக விடையளிப்பது, இதை பற்றியான ஒரு முழுமையான விளக்கம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி சொல்லப்போனால் வரக்கூடிய இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள் இருக்குது. இந்த 50 நாள் நம்ம நல்லா படிக்க போகிறோம். நல்லா படிச்சுட்டு வரக்கூடிய நவம்பர் 15, 16 ஆகிய தேதியில் போய் நல்லா தேர்வு எழுதிட்டு வரோம். தேர்வு 3 மணி நேரம், 3 மணி நேரம் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு நல்லா ரிலாக்ஸாக உட்காரோம். ஒரு 2 மாதம், புரிச்சா? ஜனவரி மாதம் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும். ஓகேவா? டெட் எக்ஸாம் ரிசல்ட்டெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க, நம்பிக்கையோட படிங்க, புரிச்சா? கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணிடுவேன் சார் நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்க, சரிப்பா? ஏன்னா முதல் ஒரு வெற்றியோட முதல் படி என்னன்னு நம்பிக்கை தான். இங்கே நிறைய பேர் என்ன வந்து பயப்படுறீங்க, சார் அதெல்லாம் வந்து கொஸ்டின் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார், ரொம்ப இதாக இருக்கும் சார் நினைக்கிறீங்க. அதை தூக்கி போடுங்க. எவன் ஒருத்தன் பயத்தை தூக்கி போடுறானோ அவனுக்கு வெற்றி வந்து ஈஸியாக கிடச்சிரும். சார் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது சார் சொல்கிறீங்க, அதான் நினைக்காதீங்க சார், ரொம்ப டயர்டாக இருக்குது சார், ஒரு பாடம் எடுத்து ரொம்ப கஷ்டமாக சார். அதாவது இப்போ கஷ்டப்பட்டு படிச்சிங்கன்னா நவம்பர் 15, 16 எக்ஸாம் முடிச்சுட்டு இஷ்டப்பட்டு வாழலாம், புரிச்சா? இப்போ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். இதை வந்து நீங்கள் எப்போ மனசில் நினச்சிக்கங்க, புரிச்சா? ஒரு சின்ன கதையிலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஒரு போட்டு, புரிச்சா? ஒரு கடலில் நம்ம வந்து என்ன சொல்கிறோம், கடலில் ஒரு போட் இருக்குது, புரிஞ்சா? அந்த போட்டில் ஏறினா தான் கரைக்கு போக முடியும். அந்த போட்டில் வந்து அதாவது வந்து எல்லாத்தையும் அந்த போட்டில் ஏற்ற முடியும், புரிஞ்சா? ஆனால் அதுக்குன்னு ஒரு தகுதி தேர்வு வைக்கிறாங்க. அதுக்குன்னு அந்த போட்டில் இருக்க ஒரு தகுதி தேர்வு வைக்கிறாங்க, புரிச்சா? எல்லாரும் ஏறணும், தகுதி தேர்வு வைக்கிறாங்க. அந்த தகுதி தேர்வு ஜெயிக்கிற முடியும் தான் ஏற முடியும், புரிஞ்சா? அப்போ நம்ம உயிர் தப்பணும். அப்போ நம்ம அதுக்கு எவ்வளோ போராடுவோம். அதே மாதிரி தான் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கும் இந்த 50 நாட்கள் நல்லபடியாக போராடணும். போராடினோம்னா அப்புறம் லைஃப் லாங் சந்தோஷமா இருக்கலாங்க, லைஃப் லாங் சந்தோஷமா இருக்கலாம். இதை வந்து மனசில் நினச்சி படிங்க. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறதுங்கிறது என்ன சொல்றது, இனி 50 நாள் இருக்கு. இந்த 50 நாள் நமக்கு ஒரு பொற்காலமானது, சரியா? இதை நான் சொல்லிக்கிறேன், சரியா? ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு நான் பார்க்குறேன், நிறைய பேர் பார்க்குறேன், நிறைய பேர் வந்து நான் வந்து நிறைய அகாடமி, பெரிய பெரிய அகாடமிலாம் வந்து நிறைய புத்தகம் வந்து வெளியிட்டிருக்காங்க, புரிஞ்சா? நிறைய பேர் சார் அந்த புக்கு வாங்கலாமா, இந்த புக்கு வாங்கலாமா, சைக்காலஜிக்கு இந்த புக்கு வாங்கலாமா சொல்லிட்டாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க, ஒன்னே ஒன்று சொல்கிறேன். நம்ம சேனல், நான் என் சேனல் சொல்கிறேன், நான் என் சேனல் வந்து ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் போட்டிருக்கேன். நான் சொல்லப்போனால் 2023 ப்ளஸ் 2019 2010 ப்ரீவியஸ் கொஸ்டின் போட்டேன். ஆல்ரெடி தமிழ் சைக்காலஜி போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேங்க, நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். நானே டிடிஎல் முடிக்கும் போது சொல்கிறேன், கற்கும் குழந்தை படிச்சிருந்தேன், கற்கும் குழந்தை, அப்புறம் வந்து குழந்தை கற்றலை எளிதாக மேம்படுத்தணும், இந்திய கல்வி முறை. நான் பேப்பர் 1க்கு வந்து படிச்சு டிடிஎல் படிக்கும்போது படிச்சது அதே சப்ஜெக்ட்ல தான் கேள்வி வருது. இது ஆணித்தரமான உண்மை, புரிஞ்சா? சைக்காலஜிக்கு சார் எங்க சார் சைக்காலஜி மெட்டீரியல் கிடைக்கும், சைக்காலஜி எங்க சார் மெட்டீரியல் கிடைக்கும், எங்க சார் மெட்டீரியல் கிடைக்கும்? உங்ககிட்ட தான் மெட்டீரியல் இருக்கு, நீ படிச்சதான் மெட்டீரியல், நீ லைன் பை லைன் படிச்சதா அதான்ப்பா மெட்டீரியல், புரிச்சா? அந்த ஆர்த்தர் இப்போ பார்த்தீங்கன்னா பியாஜு புடிச்சா, ரூசோ புடிச்சா, இவங்களை வந்து நீங்கள் நல்லா படித்தாலே கண்டிப்பாக சொல்ல ஒரு 2 கேள்வி கண்டிப்பாக வந்துடும். இது நான் இப்போ ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறேன். 2 கொஸ்டின் நீங்கள் எல்லா டெட் எக்ஸாம் பாருங்களேன், பியாஜோவை பற்றி கேட்டிருப்பாங்க, இல்லை ரூசோவை பற்றி கேட்டிருப்பாங்க. புரிச்சா? அப்போ அவங்க கூற்றுகளை மட்டும் படிச்சா, அவங்க கூற்று எதில் இருக்கு? நம்ம கற்கும் குழந்தை, அப்புறம் குழந்தையை கற்றலுக்கு மிக எளிதாக மேம்படுத்தலும் இந்திய கல்வி முறை. நான் சொல்ற பேப்பர் 1க்கு சொல்கிறேன். புரிச்சா? அப்போ அந்த பாடத்தை படிக்கணும். புரிச்சாப்பா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ஓட நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, எக்ஸாமுக்கு எடுத்து பாருங்க சொல்லுங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்து சொல்கிறேன், எல்லா கேள்வியுமே ஸ்கூல் புக்ஸ் தான் கேட்டிருக்கான். ஸ்கூல் புக்ஸ் தவிர அவுட் ஆஃப் சிலபஸ் அவன் போகவே இல்லை. புரிச்சா? பேப்பர் 1 படிக்கிறது 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையில பாட புத்தகம் தயவு செஞ்சு படிச்சுக்கங்க. புரிச்சா? 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையில பாட புத்தகங்களை படிச்சுக்கங்க. புரிச்சா? அதே மாதிரி பேப்பர் 2 படிச்சுக்கோங்க. பேப்பர் 2 படிக்கிறவங்க அதே மாதிரி தான் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை. புரிச்சா? இப்போ நான் நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எத்தனை பேர் பார்க்கல, கீழே பிளேலிஸ்ட் மறக்காம செக் பண்ணி பாருங்க. டெய்லி வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, அவன் 10,000 20,000 கொடுத்து சேர்ந்துறீங்க, இன்ஸ்டியூட்டில் போய் படிக்கிறீங்க. நம்ம ஃப்ரீயாக கொடுத்தா அதை வந்து யாரும் அதாவது அதை வந்து யூட்டிலைஸே பண்ணிக்க மாட்டீங்க. அதுதான் இங்கே ரொம்ப வருத்தமாக இருக்குங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. புரிஞ்சா? புரிஞ்சாமா? அதுதான் மெயின் கான்செப்டே. அப்போ இப்போ பேப்பர் 2ன்னு எடுத்துக்கிட்டா இப்போ தமிழ், அதே மாதிரி என்ன சொல்றது, தமிழ், இங்கிலீஷு, அதே மாதிரி சோசியல் சயின்ஸ், இது 6 to 10th. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் தமிழ் வீடியோ போட்டுருக்கேன், இப்போ ரெகுலர் தமிழ் வீடியோ போட்டிருக்கேன். என்ன கேள்வி கேட்குறான் பார்த்தீங்கன்னா பாருங்க, 6 to 10th 6th பார்த்தீங்கன்னா வேலுநாச்சி ஒரு பாடம் இருக்குது, அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்துடும். அதுதான் ரெகுலராக கேட்கலாம். வேலுநாச்சி கேட்குறான், பசும்பொன் முத்துராமலிங்க தேக்க கேட்குறான். புரிச்சா? அப்புறம் அந்த கால் மிஸ்துன்னு ஒரு பாடம் இருக்குது, 7ஆம் வகுப்புல ஒரு பாடம் இருக்குது, இது கேட்குறான். இலக்கணம் கேட்குறான், பெயர் சொன்னா என்ன, வினை சொன்னா என்ன, இடை சொன்னா உரி சொன்னா என்ன, அது கேட்குறான். புரிச்சா? ரெண்டாவது பார்த்தா 10ஆம் வகுப்புல இருக்க அந்த விடை வகைகள், அதே மாதிரி பொருள்கோள், அதே மாதிரி என்ன சொல்றது, அதே மாதிரி அந்த தன்வினை பிறவினை, அதே மாதிரி தொகை நிலைத்தோட தொகை நிலைத்தோட, அதாவது உண்மை தொகை என்ன, அதே மாதிரி அந்த மாதிரி இலக்கண குறிப்புகள், இந்த மாதிரி கேள்வி தான் கேட்குறான் ஒழிய, புக்கில் தான் கேள்வி கேட்குறான் ஒழிய அவுட் ஆஃப் சிலபஸ் அவன் போகிறதே கிடையாது. இத்தனை வருஷம் சர்வீஸில் 2013லேருந்து இன்னைக்கு வரைக்கும், நான் கூட 2017 எழுதிட்டு இருக்கேங்க டெட் எக்ஸாம், இன்னைக்கு வரைக்கும் அவுட் ஆஃப் சிலபஸ் போகிறதே கிடையாது. ஆனால் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, அந்த புக்கிலேருந்து வருமோ இந்த புக்கிலேருந்து அகாடமி புக்ஸ் வாங்கி படிச்சுட்டு இருக்கோம். அது வந்து இங்கே மேலே இதே கிடையாது. கான்செப்ட் அகாடமி புக்ஸ் உங்களுக்கு தேவையே கிடையாது. ஸ்கூல் புக்ஸை மொதல் வாங்கணும். சார் ஸ்கூல் புக்ஸ் வந்து எங்கே சார் வாங்குறதுன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாதுன்பா. உண்மையாக சொன்னார், சீரியஸாக சொல்கிறேன். நான் எப்போதுமே சொல்கிறது ஒன்றே ஒன்று, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் போங்க. ப்ரைவேட் ஸ்கூல்லாம் போனால் கண்டிப்பாக தரமாட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் போங்க, போய் ஒரு ஹெச்எம் பாருங்க, சார் இந்த மாதிரி டெட் எக்ஸாம் பண்ணி புக்கு அவங்களே கொடுப்பாங்க, அவங்களே புக் கொடுப்பாங்க. புரிஞ்சா? இப்போ பேப்பர் 1 படிக்கிறவங்க 1ஆம் வகுப்பு 8ஆம் வரைக்கும் புக்கு படிக்கணும். இப்போ புக்கை நீங்கள் கலெக்ட் பண்ணியாச்சு, டீட்டெயில் புக்கு வாங்கியாச்சு. புரிஞ்சா? அப்படி இல்லை சார் ஏன்னா புக்கு கலெக்ட் பண்ண நம்ம டிஎன் புக்ஸ் வெப்சைட் இருக்கு, அடிங்க, அடிச்சா அதிலே புக்ஸ் வருதுங்க, அதை எடுத்து படிங்க, லைன் பை லைன் படிங்க. புரிஞ்சா? டீட்டெயில் புக்ஸை படிங்க. புரிஞ்சா? இது பேப்பர் 1. பேப்பர் 2வாக இருந்தீங்கன்னா, நீங்கள் சோசியல் சயின்ஸாக இருந்தீங்கன்னா பொருளியல் இருக்குது, அதே மாதிரி வரலாறு, அதாவது தனித்தனியாக வச்சு படிங்க. ஓகேவா? இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சா? இதை வந்து ஒரு டார்கெட் பண்ணாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் வெற்றி பெற்றலாம்.
இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்கூல் புக்ஸ் வந்து சொல்லியாச்சு. ரெண்டாவது previous year question paper. So அப்போ 2023 தேர்வு நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து என்ன சொல்றது, தேர்வு வந்து காலையில் மதியானம் காலையில் மதியம் சொல்லிட்டு நிறைய பேட்ச் போட்டு படிச்சாங்க. ஆன்லைன் எக்ஸாம் தான். அதோட ஃப்ரீ கொஸ்டின் பேப்பரே வந்து ஆன்லைன் இருக்குது. புரிச்சா? நம்ம சேனல்லையே டெய்லி வீடியோ கொடுத்துட்ருக்கோம். அது எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு தெரியல, மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்த்தாலே ஒரு ஐடியா கிடைச்சிடும், இதுதான் கேள்வி வரப்போகுது, இப்படி தான் கேட்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிடும். புரிஞ்சா? இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாச்சு, ப்ளஸ் புக்ஸ் படிச்சாச்சு. இப்போ ஒரு பிளான் ஒன்று ரெடி பண்ணணும். பிளான், ஓகேவா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிளான் பண்ணி தான் பண்ணணும். பிளான் பண்ணாமல் பண்ண ஜெயிக்க முடியுமா? எதுலையும் ஜெயிக்க முடியாது. ஒரு வீடு கட்டுறோமா பிளான் பண்ணணும், ஒரு சமைக்கிறோமா அதுக்கு பிளான் பண்ணணும், இன்னைக்கு பிரியாணி வைக்கிறோமா அதுக்கு பிளான் பண்ணணும். எல்லாத்துக்குமே பிளான் வேணுங்க. பிளான் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. புரிஞ்சா? அந்த மாதிரி தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பேப்பர் 2 படிக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு 50 நாள் இருக்குது. ஒரு நாள் கணக்கு வச்சுங்க. புரிஞ்சா? இப்போ முழு மூச்சு நீங்கள் உட்காந்து படிக்கணும். புரிஞ்சா? இப்போ ஒரு நாள் கணக்கு வச்சா 6th first term. 6th நான் சொல்றது பேப்பர் 2க்கு சொல்கிறேன். 6th என்ன சொல்கிறது, 6th வந்து அந்த வரலாறு புவியியல் வந்து படிக்கணும். வரலாறு புவியியல் குடிமையல் அதில் ஃபஸ்ட் டேர்ம், இங்கிலீஷில் ஃபஸ்ட் டேர்ம். புரிஞ்சா? இதை ஒரு 2 நாள். புரிஞ்சாம்பா? ஒரு நாளைக்கு மினிமம், அதாவது மினிமம் சொல்கிறேன், ஒரு 6 வந்து 8 மணி நேரம் படிங்க. புரிச்சா? இப்போ கஷ்டப்படலாம், எப்போ கஷ்டப்பட முடியாது. புரிச்சா? இப்போ நீங்கள் சீக்கிரமாக எந்திரிக்கலன்னா, லைஃப்லாம் நீங்கள் எந்திரிக்க முடியாமல் ஆயிரும். ஏன்னா 2027 டெட் எக்ஸாம் வருமா கேட்டால் கிடையாதுங்க, லிஸ்ட்லேயே கிடையாது. அடிச்சு சொல்கிறேன். இப்போ கஷ்டப்படுங்க. இப்போ கஷ்டப்பட்டாதான் அப்புறம் இஷ்டப்பட்டு வாழ முடியும். இப்போ டைம் பார்க்காதீங்க, இப்போ உட்காந்து டைம் பார்க்காதீங்க. புரிச்சா? முதல்ல வந்து ஸ்டடி பிளான் புரிஞ்சுங்க. 50 நாள் இருக்குது. புரிச்சா? 50 நாள் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, கீழே கமெண்ட் வரும், சார் 60 நாள்னு இருக்குது சார்னு. 50 நாள் தான் இருக்குது. கடைசி 10 நாள் என்ன ரிவிஷன் தான். புரிஞ்சா? நீ என்ன சொல்றது, அதாவது வந்து நவம்பர் மாதம் இருக்கு பார்த்தீங்களா, நவம்பர் தொடக்கம், நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்து நீங்கள் ரிவிஷன் ஆரம்பிக்கணும். அதாவது எடுத்த நோட்ஸ், ஒரு தேர்வுக்கு வெற்றிக்கு மிக முக்கியமான நோட்ஸ் தாங்க. நோட்ஸ் தான். புரிஞ்சா? நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்களா அந்த நோட்ஸு. புரிஞ்சா? அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 நாள் இருக்குது. ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு நொடியும், இந்த நொடியும் முக்கியம். புரிஞ்சா? ஒவ்வொருத்தரும் இங்கே வலி இருக்குங்க, வேதனை இருக்குது. சும்மா வந்து நம்ம வரல இந்த இடத்துக்கு, இந்த டெட் எக்ஸாம் நம்ம சும்மா வரல. நீங்கள் கொஞ்சம் நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம ஃபேமிலி யோசிச்சு பாருங்க, நம்ம குடும்பத்தை யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுக்காரை யோசிச்சு பாருங்க, நம்ம அம்மாவை யோசிச்சு அப்பாவை யோசிச்சு பாருங்க. முடிச்சா நம்ம எப்படி வந்து ஆரம்பித்தோம்? நம்ம அப்பா அம்மா பற்றி நம்ம ஸ்கூலில் படிக்க வச்சாங்க, காலேஜ் படிக்க வச்சிருக்காங்க. புரிஞ்சா? பிஎட் வந்து ப்ரைவேட் காலேஜ் படிச்சிருந்தா 2 லட்சம் ஃபீஸுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் நம்ம நல்லா நம்ம டீச்சர் நம்புவாங்க. இன்னைக்கு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் நம்ம ஒரு என்ன ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனால் ஒரு 40,000 சம்பாதிக்க முடியும், 30,000 சம்பாதிக்க முடியும். நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு போகிறோங்க ரெண்டாவது பட்சம். புரிஞ்சா? டெட் எக்ஸாம் பாஸ் பண்ண நம்பி படிங்க. நம்ம குடும்பத்தை போது யோசிங்க. குடும்பத்தை யோசிச்சா கொஞ்சம் எமோஷனுங்க, வலிங்க. புரிஞ்சா? நான் சொல்ல தான் முடியும், நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறது உங்களோட தான் இருக்குது. புரிஞ்சா? 50 நாள் என்ன சொல்கிறேன், நான் இப்போ சொல்கிறேன், ஸ்டார்டிங் ஆரம்பிங்க. 6th இப்போ கூட படிங்க சார், இப்போ சொல்கிறேன், இன்னும் படிக்க ஆரம்பிங்க. இப்போ இந்த வினாடி படிக்க ஆரம்பிங்க. 6th படிக்க ஆரம்பிங்க. 6th ஒவ்வொரு டேர்மாக படிங்க. இன்னைக்கு 6th first term 2 மணி நேரம் படிங்க, தமிழ் படிங்க, 2 மணி நேரம் இங்கிலீஷ் படிங்க, பேப்பர் 2 மணி நேரம் சோசியல் படிங்க, சைக்காலஜி நீங்கள் பிஎட்ல படிச்சதை மட்டும் படிங்க.
வேறு அதர் மெட்டீரியல் இல்லை, லைன் பை லைன் படிங்க, படித்தாலே போதுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க சார் +1 +2 போகணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை கரெக்டாக படித்தாலே போதும், +1 +2 ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். புரிஞ்சா? அதே மாதிரி பேப்பர் 1 இதே மாதிரி தான். முதல் வந்து 1ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு படிக்க சொன்னேன். முதல் 6ஆம் வகுப்பு தான் ஆரம்பிங்க. 6 7 8 இதை முடிங்க. இதை முடிச்சுட்டு 1 to 5 படிச்சிருங்க. படித்தா போதும், இதை படித்தா போதும். புரிஞ்சா? நீங்கள் நிறைய பேர் சார் சொல்கிறது ஈஸி சார்னு சொல்லுவீங்க. இங்கே சொல்கிறதும் இங்கே எனக்கு ஈஸி கிடையாது, அதுவும் கஷ்டம் தான். இதுக்கும் கண்டென்ட் ரெடி பண்ணணும், பேசணும். புரிஞ்சா? எதுவுமே இந்த நேரத்தில் ஈஸி கிடையாது, கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்போ தான் வந்து ஈஸியாக கிடைக்கும். புரிஞ்சா? இப்போ அதுக்கப்புறம் என்னென்னா வந்து இன்னொன்று சொல்ல நினச்சேன் முக்கியமான விஷயம். அதாவது ஒரு சில பேர் ஒரு சில பேர் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. இப்போ எனக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தமிழ் நல்லா வரும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நான் சோசியல் நல்லா எடுப்பேன், ப்ளஸ் சைக்காலஜி எடுப்பேன். புரிஞ்சா? இப்போ இது நான் பொதுவாக ஒரு ஃப்ரெண்டாக பாயிண்ட் சொல்கிறேன். புரிஞ்சா? அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு சின்ன ட்ரிக் மட்டும் சொல்கிறேன். 3 சப்ஜெக்ட், ஆனால் அதுக்குன்னு வந்து 2 சப்ஜெக்ட் அழட்டி விடக்கூடாது. புரிஞ்சா? 3 சப்ஜெக்ட் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ வந்து பேப்பர் 1 படிக்கிறீங்கன்னா தமிழில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா, தமிழ் நல்லா படிச்சுக்கணும். புரிஞ்சா? 6 to 10 நல்லா படிச்சுக்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதாவது மேக்ஸ் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, மேக்ஸ் நல்லா படிச்சுக்கங்க. சில பேர் இங்கிலீஷ் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இப்போ தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸ் வந்து நல்லா படிச்சுக்கங்க. புரிஞ்சா? நல்லா படிச்சாச்சு, நல்லா படிச்சுக்கங்க. புரிஞ்சா? இப்போ தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸ் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சில பேர் வந்து சயின்ஸ் சோசியல் இதாக இருப்பீங்க. நான் பேப்பர் 1க்கு மட்டும் சொல்கிறேன், பேப்பர் 2க்கு வந்து வரேன். இப்போ அது நல்லா படிச்சிருப்பீங்க. புரிஞ்சா? இப்போ இந்த 3 சப்ஜெக்ட் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அதுக்குன்னு பாக்கி 2 சப்ஜெக்ட் நீங்கள் படிக்காமல் இருக்கக்கூடாது. பாக்கி 2 சப்ஜெக்ட் நீங்கள் பார்த்துருக்கணும், அதையும் படிச்சிருக்கணும். படிச்சிருந்தா மட்டும்தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா திடீர்னு இங்கிலீஷ் கஷ்டமாக கேட்டு என்வரான்மெண்ட் ஸ்டடிஸ் ஈஸியாக கேட்டானா அப்போ என்வரான்மெண்ட் ஸ்டடிஸாக நம்ம பேலன்ஸ் பண்ண தெரியணும், சைக்காலஜி பேலன்ஸ் பண்ண தெரியணும். புரிச்சா? அப்போ தான் வந்து நம்ம பாஸ் பண்ண முடியும் ஒழிய இல்லைன்னா பாஸ் பண்ண முடியாது. சரியா? அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்றது, பேப்பர் 2வாக இருந்தால் சோசியல் சில பேர் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சோசியல் தமிழில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அது நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்கிங்க, நல்லா இம்டத்தை ஸ்ட்ராங் ஆகுங்க. 6 to 10 நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. அதுக்கப்புறம் சைக்காலஜி இங்கிலீஷு கொஞ்சம் பார்த்துக்கங்க, பாஸ் பண்ணலாமா முடியாதா, கான்செப்ட் படி முடிஞ்சிடும். புரிஞ்சா? இதுதான் கான்செப்ட். 120+ மதிப்பெண் எப்படி சார் எடுக்கிறது, அதை பற்றி சொல்லுங்க சார். இப்போ எதை படிக்கணும்னு சொல்லியாச்சு, எப்படி பாஸ் பண்ணணும்னு சொல்லியாச்சு. புரிஞ்சா? இதுதான் வழி, இதுதான் ரூட்டு. புரிஞ்சா? ஃபஸ்ட் டைமாக எழுத வந்தவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு. இதை விட்டுட்டீங்கன்னா கஷ்டம் உங்களுக்கு தான். அதாவது சில பேருக்கு வந்து என்னென்னா கையில் வந்து பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதான் முதல் இப்போ தான் முடிச்சிருப்பாங்க, பிஎட் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் டிடிஎட் இப்போ தான் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து என்னன்னா, இது வந்து ஒரு அல்வா மாதிரி. புரிஞ்சா? உங்களுக்கு கிடைச்ச ஒரு அமிர்தம் மாதிரி, உங்களுக்கு கிடைச்ச ஒரு என்ன சொல்றது, அதாவது விவசாயிகளுக்கு நல்லா விலை இது அதாவது வந்து வச்சிருப்பாங்க. புரிஞ்சா? உரம் போட்டு வச்சிருப்பாங்க, எல்லாமே அவங்களுக்கு பயிராக ரெடியாக இருக்கும். புரிச்சான்பா? அதாவது ஒரு மழை பெஞ்சா புண்ணா முத்து முளைக்குன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அந்த மழைக்காக காத்திருப்பாங்க. அந்த மாதிரி தான் பிஎட் டிடி இப்போ முடிச்சோன்னு சொல்கிறேன். உங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க. நான் இப்போ சீரியஸ் சொல்கிறேன், ரொம்ப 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 வருத்தப்படுவீங்க. நீங்கள் அழுவீங்க. புரிஞ்சா? எக்ஸாம் முடிச்சு வந்து அழுவீங்க. புரிஞ்சா? ஒழுங்காக படிங்க, வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. டிடிஎட் இப்போ செகண்ட் இயர்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க, தயவு செஞ்சு வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணதுக்கப்புறம் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு மயிரும் பண்ண முடியாது. தப்பாக நினச்சிக்க, நான் ஒரு அண்ணனாக சொல்கிறேன், அவ்வளோதான். புரிஞ்சா? ஏன்னா காலம் போனேன்னா ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா 2026 எக்ஸாம் வரப்போகிறது கிடையாது, 2027 தான் வரப்போகுது. அது ஸ்பெஷல் டெட்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வேறு. அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, கவர்மெண்ட் டீச்சர்ஸ் தான் கொடுப்பாங்க அப்படியே. நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. வாய்ப்பை ஒழுங்காக பயன்படுத்திக்கோ நண்பா, வாய்ப்பை ஒழுங்காக பயன்படுத்திக்கோ. தோழிகள் எல்லாத்துக்குமே வாய்ப்பை ஒழுங்காக பயன்படுத்திங்க. புரிஞ்சா? இது நான் சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்தது புரிஞ்சா? அடுத்தது 120+ மதிப்பெண் எப்படி சார் எடுக்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். 120 ஒன்றுமே கிடையாதுங்க, சிம்பிள் தான். நான் சொன்ன பார்த்தீங்க, ஸ்ட்ராட்டஜி படி 50 நாள் இருக்குது. டெய்லியும் ஒரு சப்ஜெக்ட் படிக்க ஆரம்பிச்சு இப்போ இன்றைக்கி தான் ஆரம்பிக்கிறீங்க. சொல்லப்போனால் நவம்பர் 3 வரைக்கும் படிப்பீங்க. நவம்பர் 3லேருந்து திரும்பி எடுத்த நோட்ஸ் அது நோட்ஸ் எடுப்பீங்க, அதை வந்து ரிவிஷன் பண்ண போகிறோம். இதுதான் வந்து கான்செப்ட். இப்போ அடுத்ததாக 120 நம்மளோட டார்கெட் வந்து எக்ஸாம் டார்கெட் வந்து 90 மார்க் எடுத்தால் போதுங்கிறது நம்ம கான்செப்ட். புரிஞ்சா? நான் வந்து அந்த கேட்டகரி இதெல்லாம் கிடையாதுங்க, 90 மார்க் நீங்கள் எடுக்கணும். புரிஞ்சா? அப்போ 120 ப்ளஸ் எப்படி இருக்கும்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் 3 சப்ஜெக்ட் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, ப்ளஸ் 2 வந்து நல்லா படிச்சிருப்பீங்க. இப்போ படிச்சிருந்தீங்கன்னா அதாவது வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸை மட்டும் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் 120 120 120 30 மார்க் எடுத்துருவீங்க. புரிஞ்சா? அதுக்கு அடுத்து என்ன எண்ணம், நம்ம 120 கொஸ்டின் மேலே நம்ம ஏன் பண்ணாமல் நினைக்கிறோம். எப்போதுமே ஒரு ஈட்டி கவனம் என்ன தெரியுமா, நம்ம எவ்வளோ சென்டிமீட்டர் வீசணும் தான் இருக்கும், எவ்வளோ சென்டிமீட்டர் வீசணும் தான் இருக்கும். புரிஞ்சா? நம்ம அதிகமாக வீசணும் தான் நினச்சி வீசுவான். அப்போதான் அவனுக்கு அந்த குறிக்கோள், அந்த கோல், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அந்த கோலை கரெக்டாக அடிக்க முடியும். அந்த கோல் அடிக்கணும் இல்லையோ கொஞ்சம் தான் கம்மியாகும். புரிஞ்சா? உங்கள் டார்கெட், உன் டார்கெட் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் டார்கெட் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்க நண்பா. உங்கள் டார்கெட் என்ன? 85, 90, 100, 140, 120, 130? உன் டார்கெட் என்ன சொல்லு, கீழே கமெண்ட் பண்ணிட்டீங்களா? அதுதான் உங்கள் டார்கெட்டாக இருக்கணும். உங்கள் இலக்கு, உங்கள் நேர்மை, உங்கள் தவறல், அதை மட்டும் ஸ்ட்ராங்காக வச்சுட்டு போங்க. புரிஞ்சா? இன்னொன்று, நிறைய பேர் வந்து சோசியல் மீடியா என்னன்னா டெட்டு வந்து அப்படி இப்படி போயிட்டுருக்கு, எதுவும் நினைக்காது. இன்னொன்று நான் சில யூடியூப் சேனல் பார்க்குறேன், தயவுசெய்து உங்களுக்கு சொல்கிறேன், டெட்டு தேர்வு மாற்றப்படுமா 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 அந்த மாதிரி நான் போடுறீங்க. அதெல்லாம் எதுவுமே நினைக்க வேணாம். முடிச்சோம்மா? அது வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், 100% சொல்கிறேன், நவம்பர் 15, 16 கண்டிப்பாக தேர்வு நடக்கும். புரிச்சா? அந்த மாதிரி வீடியோ தயவு செஞ்சு மாணவரை போட்டு குழப்பாதீங்க. என்னோட பணிவான வேண்டுகோள். ஏன்னா இங்கே என்ன இது சோசியல் மீடியா என்ன குழப்புறாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து என்ன வியூஸ் போகணும், அவ்வளோதான். குழப்புறாங்க. தயவு செஞ்சு குழப்பாதீங்க. யாரையும் வந்து என்ன குழம்பிடாதீங்க. தேர்வு கண்டிப்பாக 15, 16 நடக்கும். நல்லா இப்போ வந்து படிக்க ஆரம்பிச்சாதான் உண்டு. நாளைக்கு அப்புறம் எக்ஸாம் முடிச்சுட்டு யாராவது வருத்தப்பட்டீங்கன்னா, நான் சத்தியமாக சொல்கிறேன், வருத்தப்பட்டுட்டு என் சேனலுக்கு கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக திட்டுவேங்க. நானே வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக திட்டுவேன். ஏன்னா நான் வந்து நிறைய எக்ஸாம்ஸ்லாம் வந்து எடுத்து தான் இருக்கேன். முடிஞ்ச லாஸ்ட் டெட் எக்ஸாம் முடியுது. நம்ம சேனல் வந்து என்னன்னா வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ண தெரியும். 2019 ஃபாலோ பண்ண தெரியும். ஒரு 2 வருஷம் கேப் புரிஞ்சா? 2019 நான் இதை படிங்க படிங்க சொல்லித்தான் இருக்கேன். சொல்லுவா, எவ்வளோ பேர் படிச்சாங்க தெரியல. நிறைய பேர் என்ன கீழே வந்து கமெண்ட் பண்ணாங்க, சார் நாங்கள் அன்னைக்கே சொன்னீங்க சார் படிக்க முடியலன்னு. நான் இன்னைக்கு சொல்கிறேன், நீ 50 நாள் இருக்கு, ஒழுங்காக படிச்சுக்கோ, படித்து பாஸ் பண்ணி நல்லா இரு, அவ்வளோதான் சொல்ல முடியும். புரிஞ்சா? அதுக்கு நம்ம சைக்காலஜி வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம், தமிழ் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம், இதை பார்த்தாலே போதும். புரிஞ்சா? நிறைய பேர் சொல்லுவீங்க, அகந்த அகாடமி போனால் படிச்சிடலாம், இந்த word academy, MS Word academy போனால் படிச்சிடலாம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்க நம்ம பாலா அகாடமி போனால் படிச்சிடலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் கிடையாது. புரிச்சா? நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் வச்சுக்கோங்க, ஒரு பிளான், ஒரு ஷெடியூல். நான் சொன்ன மாதிரி ஒரு நாள், ஒரு 2 நாளைக்கு வந்து sixth first term, sixth history, sixth அதே மாதிரி social science, sixth science, sixth maths, sixth Tamil, இது ஒரு நாள் பிளான் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒவ்வொரு நாள் எயித்து போகிறீங்க, 3 3 இயலாக முடிங்க, 3 3 இயலாக முடிங்க. ஆனால் முடிச்சாகணும்னு நினச்சா முடிச்சிடணும். புரிச்சா? இன்றைக்கி ஒரு நாள் வந்து இதை நம்ம நாளைக்கு படிச்சுக்கலாம், இதை நாளானைக்கு படிச்சு இதை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம்னு நினச்சிக்கிங்கன்னா அந்த கொஸ்டின் தான் கேட்பான். நான் உண்மையை சொல்கிறேங்க, நானே எக்ஸாம் எழுதும் போது ஆக்சுவலாக வந்து நான் ரெகுலராக எக்ஸாம்ஸ் தான் இருக்கேன், டெட் எக்ஸாம் கூட அப்ளை பண்ணி வச்சுங்க. எக்ஸாம் எழுதும்போது நம்ம ஒன்று ஸ்கிப் பண்ணுவோம் தெரியுமா, அதுதான் கேள்வியாக வரும். இதுதான் ரியல் ஃபேக்ட். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்த பாவலர் பெருஞ்சித்திரனை பற்றி நம்ம விட்டுருவோம்னு நினச்சி போனால் வருங்க, பாவலர் பிரிஞ்சு தான் கொஸ்டினாக வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம ஒரு ஹிஸ்ட்ரி படிச்சிருப்போம், புரிச்சா? நம்ம இந்த தமிழ்நாட்டு வரலாறு படிச்சிருப்போம், இந்திய வரலாறு வேணாம்னு நினச்சிருப்போம், கடைசியில் வந்து பாபரை பற்றி கேள்வி கேட்டிருப்போம். முகலாய பேரரசு வேணாம், டெல்லி சுல்தானை போயிடும் சொல்லிட்டு இருப்போம், கடைசி டெல்லி சுல்தான் கொஸ்டின் வரும். இந்த பக்கம் சயின்ஸ்னு எடுத்துக்கிட்ட சயின்ஸ் தான் கொஸ்டின் வரும். மேக்ஸ் நம்ம அதை பார்க்க வேணாம்னு நினச்சிட்டு போவோம், அதனால தான் பார்ப்போம். அதனால எல்லா கொஸ்டின் நல்லா பார்த்துக்குங்க, எல்லாமே நல்லா படிச்சுங்க. நாட்கள் வந்து என்ன சொல்றது, நிறையா இருக்குது, 50 நாள் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு 8 மணி 9 மணி படிங்க, அசால்ட்டாக படிக்கணும். ஏன்னா இப்போ 8 மணி 9 மணி படிச்சுட்டு நவம்பர் 15 16 எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் சந்தோஷமாங்க. இன்னொன்று நிறைய பேர் சொல்லுவோம், சார் தீபாவளி வருது சார், ஆயுத பூஜை வருது சார், கொஞ்சம் லீவ் வேணும் சார். படிங்க. தீபாவளி எத்தனை வருஷம்னாலும் வரும். இந்த டெட் எக்ஸாம் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வரும், வருஷத்துக்கு ஒரு டைம்லாம் கூட வராது. 2022 வந்துச்சு, இன்னைக்கு வருது, 2025 வருது, 2024 கிட்ட வராது, 2026 தான் வரும். முடிச்சா தீபாவளி பொங்கல் அடுத்த வருஷம் வரும், அதுக்கு அடுத்த வருஷம் கூட வரும், ஆயுத பூஜை அடுத்த வருஷம் கூட வரும், அதை அப்பா கொண்டாடிக்கலாம். ஆனால் படிக்கிறது இப்போ தான் வரும். முடிச்சா நல்லா படிங்க, உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை தான் இருக்கணும். இப்போ நான் சொல்லிட்டேன், அதாவது 120+ மதிப்பெண் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 50 days study plan கொடுத்துட்டேன், எதை படிக்கணும்னு சொல்லிட்டேன், எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். புரிஞ்சா? இப்படி படித்தா ஈஸியாக பாஸ் பண்ணலாம், ஈஸியாக பாஸ் பண்ணி டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணலாம், ரிசல்ட் வரும், உங்களுக்கு நல்லபடியாக இருக்கலாம், நல்லா இருக்கலாம். புரிஞ்சான்பா? இதுதான் வழி. புரிஞ்சா? நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க, அதான் நான் சொல்லிக்கிறது. புரிஞ்சான்பா? நிச்சயமாக எல்லாரும் கண்டிப்பாக வந்து நல்லபடியாக படிக்க ஆரம்பிங்க நான் நம்புகிறேன். நான் ஒரு சின்ன கதையோட இந்த வீடியோ முடிச்சலாம் பார்க்குறேன், ஏன்னா ரொம்ப நேரம் பேசிட்டேன். ஒரு என்ன சொல்றது, ஒரு காட்டுக்குள்ளே போகிறோம். புரிஞ்சா? ஒரு காட்டுக்குள்ளே போகிறோம், பசி. அந்த காட்டுக்குள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு 10 பேர் போகிறோம் வச்சுக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம் சொல்கிறேன், எக்ஸாம் சொல்லுவோம், நிறைய பேர் எழுத போகிறோம், 4 லட்சம் பேர் எழுத போகிறாங்கன்னு சொன்னாங்க. புரிஞ்சா? ஒரு 10 பேர். புரிஞ்சா? அந்த 10 பேர்த்துக்கும் மாம்பழம் கிடைக்கும்.
முயற்சி பண்ணால் கிடைக்கும். புரிஞ்சா? முயற்சி பண்ணால் கிடைக்கும். முயற்சியும் பயிற்சியும் பண்ணணும். புரிஞ்சா? பயிற்சினா என்ன சார் பண்ணணும்? இப்போ திரும்பி கொண்டு சொல்லுது, இன்னும் சொல்லி முடிச்சுட்டு போயிடுறேன். அதாவது ஒரு தேர்வுக்கு வெற்றி பண்ணனா முயற்சி, அதாவது நம்ம ஃபுல் எஃபெக்ட் போட போகிறோம், ப்ளஸ் பயிற்சி, தேர்வு. புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வார வாரம் ஒரு தேர்வு, வார வாரம் ஒரு தேர்வு நீங்கள் எழுதுனாலே போதும். புரிஞ்சா? வார வாரம் தேர்வு. புரிஞ்சா? அதை நீங்கள் என்ன சொல்றது, ஆன்லைன்லேயே ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது சார். டெஸ்ட்டு தான் போடணுமா கேட்டால் அப்படி கிடையாது. நம்ம சேனலே உங்களுக்கு டெய்லி வந்து 30 30 கொஸ்டின் கொடுக்குறோம். அதையே நீங்கள் டெய்லி டெய்லி பார்த்தா போதும், பாஸ் பண்ணிடலாம். படிக்கிறோம் பாஸ், டெஸ்ட்டு படிக்கிறோம் டெஸ்ட்டு படிக்கிறோம் டெஸ்ட்டு படிக்கிறோம் test, previous year question test போட்டு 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 பார்த்தோம்னா போதுங்க. அதே ஜெயிச்சிட்டோமே ஜெயிச்சிட்டோமே. எதால வேறு என்ன வேணும்? இதெல்லாம் வேணும், இதெல்லாம் நமக்கு வெற்றிக்கு வேணும். வேறு என்ன வேணும்? ஒன்றுமே இல்லை. அதனால் இங்கே நம்மளுக்கு தேவை படிக்கிறது மட்டும்தான். 50 நாள் இருக்குது, உட்காந்து படிங்க, நோட்ஸ் எடுங்க, எல்லாம் படிக்கிறதெல்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதை கடைசி 10 நாள் ரிவிஷன் பண்ணுங்கள். எக்ஸாம் காலையில் ஃப்ரெஷ்ஷாக போங்க, நீட்டாக எழுதிட்டு, எல்லாம் ஓஎம்ஆர் எக்ஸாம் தான், நீட்டாக எழுதுங்க. தெளிவாக 2:30 மணிக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு வாங்க. கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சார் நல்லா பண்ணியிருக்கேன் சார், thank you சார்னு சொல்லுங்கள். அது போதுங்க, அது போதும் எனக்கு. புரிஞ்சா? நான் மிச்சம் மாதிரி வந்து காசு இதெல்லாம் வந்து எனக்கு வேணாம். நீங்கள் ஒரு 4 பேர் பாஸ் பண்ணீங்களா, அவ்வளோதான், அது போதும். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அவ்வளோதாங்க. வெற்றி நிச்சயம். எழுதுனா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. நம்பிக்கையோட படிங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. கண்டிப்பாக பாஸ் பண்ண நம்பி படிங்க.